ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் தான் எடுத்திருக்கோம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அந்த சிக்கனை வந்துட்டு எப்படி செய்யறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியான முறையில் வெங்காயம் தக்காளி எதுவுமே போடாமல், ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெய் இதை மட்டும்தான் வச்சு நம்ம வந்துட்டு செய்ய போகிறோம். அதுக்கு மெயினான ஒரு பொடி தான் போட போகிறோம். அது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அனிதா மசால் தான். ஸோ இது வந்துட்டு சிக்கன் கடைங்களில் நல்லாவே கிடைக்கும். எல்லா சிக்கன் கடையிலையும் கிடைக்குதா என்னென்னு எனக்கு தெரியாது. ஸோ எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற சிக்கன் கடையில் இது கிடைக்கும். அதனால இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுலேயே உப்பு இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு உப்பு போட தேவையே இல்லை. சிக்கனுக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டு நல்லா பரட்டி விடணும். பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்கள் வீட்டில் கெஸ்ட்டே வந்தாலுமே இந்த ஒரு பொடி இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காய தக்காளி எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு பொடியை வச்சு நம்ம ஈஸியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வச்சு நம்ம செஞ்சு காட்டுறேன். வாங்க எப்படி செய்யறேன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் பாருங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு வடை சட்டி வச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மசாலையே உங்களுக்கு பின்னாடி போட்டிருப்பாங்க பாருங்க. ஸோ த இதுலேயே உப்பு இருக்கும். தயவு செஞ்சு இதில் நீங்கள் உப்பு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடாதீங்க. பாருங்க, இதுலேயே செய்முறை போட்டிருக்கும். வெங்காய தக்காளி போடுறது போட்டு செய்கிற மாதிரியே இருக்கும். அப்படியே கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் செய்கிற மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இப்போ வாங்க அந்த எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, முதல்ல அடுப்பு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு வடை சட்டி வச்சுக்கோங்க. வடை சட்டி நல்லா காஞ்சது நூறு கிராம் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பார்த்து போடுங்க, ஏன்னா எண்ணெயில் போடும்போது அது கொஞ்சம் தெறிக்க ஆரம்பிக்கும். அது கூட ஏன்னா இஞ்சி பூண்டு வந்துட்டு நம்ம அரைச்சி நான் இந்த மாதிரி அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்குவேன். அதனால இப்படி இருக்கும், தண்ணி தெறிக்கும். நல்லா வதக்குங்க. அது கூட கொஞ்சம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வீட்டில் உங்களுக்கு வெங்காய தக்காளி இல்லைனாலுமே இந்த ஒரு மசாலா நீங்கள் வாங்கினீங்கன்னாக்கா போதும். இது எல்லா சிக்கன் கடையிலையும் கிடைக்கும். ஆனால் இதே பிராண்டு கிடைக்கும்னு நான் சொல்ல வ வரல, வேறு வேறு கிடைக்கும். ஸோ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. நாம் கழுவி வச்சு சிக்கனை சேர்த்துக்கலாம்.
இந்த சிக்கன் போட்டீங்கன்னா இந்த மசாலா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். மசாலே உப்பு, மஞ்சள், உப்பு எல்லாமே போட்டிருக்கோம்.
இந்த மசாலையும் உங்களுக்கு மஞ்சள் உப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். நம்ம இருந்தாலும் கறிக்கு வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இந்த மசாலா டேஸ்ட்டாக இருக்கும், வேறு டேஸ்ட்.
ம்.
பார்த்தீங்கன்னா இந்த மசாலா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா கிடைச்சாக்கா வாங்கி செஞ்சு பாருங்க.
இது ஒன்று போட்டால் போதும், வேறு எதுவும்
இந்த ஒரு மசாலா போட்டால் போதும், உங்களுக்கு வேறு எந்த மசாலா தேவை கிடையாது. நானே இப்போ பெங்களூர் போனாக்கா இடையில போவேன். போகும்போது எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவருக்காக நானே இந்த மசாலா ஒரு பத்து பேக்கெட் வாங்கிட்டு போய் அவருக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐடியா பண்ணியிருக்கேன். சிக்கனுக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, சிக்கனுக்கு அளவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பரட்டுங்க. சிக்கனை வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். சிக்கனில் உப்பு பிடிக்கட்டும் நல்லா.
அடுத்து
சிக்கனுக்கு வந்துட்டு உப்பு நல்லா பிடிக்கிற வரையும் நல்லா எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இந்த சிக்கனுக்கு நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. இன்னும் நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துறேன். ஒன்றுன்றது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. இது வந்துட்டு இது வந்துட்டு இப்போ நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். அடுப்பை ஹையில் வச்சு நல்லா பரட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே வதங்கட்டும். தீ வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ம் தெரியுங்க பாருங்க, அந்த சிக்கனில் இருக்கிற கொழுப்பும் நம்ம சேர்த்துன எண்ணெயும் சேர்ந்து எப்படி வந்திருக்கு பாருங்க. அப்புறம் நம்ம சிக்கனில் இருந்த தண்ணி எல்லாமே வந்துருச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நாம் பொடி சேர்த்துக்கலாம். போதும். இதுலேயே நான் பாதி இவ்வளோ தான் போட்டிருக்கேன், இன்னும் இவ்வளோ பேலன்ஸ் வச்சுருக்கேன். போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம சிக்கனுக்கு வந்துட்டு உப்பு சேர்த்துட்டோம். நாங்கள் வந்துட்டு காரம் கம்மியாக வேணுன்றதுனால காரம் நான் கம்மியாக சேர்த்துறேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் காரம் கம்மியாக சேர்த்திட்ருக்கேன். பாருங்கள், நல்லா பாருங்கள், இப்போ பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ வந்துட்டு நல்லா பரட்டி ஹை ஃப்ளேமில் வச்சு, ஸ்டவ்வை வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பரட்டி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மசாலா நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும்.
வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு நம்ம வந்துட்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்துட்டு இதுக்கு நம்ம தண்ணி சேர்க்கலாம். பாருங்க, இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துறேன். இந்த சிக்கன் முழுகிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன்.
எடு. ம்.
இப்போ ஓகே, இந்த தண்ணி இப்போ நல்லா கொதிச்சு சிக்கன் எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்துட்டு இது மேலே ஒரு பிளேட்டை போட்டு மூடிக்கலாம். இந்த தண்ணி இப்போ நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இது கிரேவியாக வேணுன்றவங்க வந்துட்டு இந்த இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நீங்கள் வேக வைக்கும் போது அந்த தண்ணி ட்ரை ஆகி ஓரளவுக்கு கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ட்ரை சிக்கன் வேணுன்றவங்க, சுக்காவாக வேணுன்றவங்க இந்த தண்ணி இவ்வளவு போதும். இந்த தண்ணியை சேர்த்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு சுக்காவாக ரெடி ஆகும். ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு கிரேவியும் இல்லாமல் சுக்காவும் இல்லாமல் மீடியமாக செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு கொதி வருது. ஸோ இது நல்லா கொதிக்கிட்டு இப்போ நம்ம ஒரு பிளேட்டை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சூப்பர். ஸோ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம இந்த எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம நூறு கிராம் எண்ணெய் தான் ஊற்றணும். பாருங்க எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கிரேவி மாதிரி சாதத்துக்கு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் உங்களுக்கே தெரியும். இங்க பாருங்க, இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் இப்போ வந்துட்டு ரொம்ப கிரேவியாகவும் எடுக்க மாட்டேன். ஏன்னா சாப்பாட்டுக்கு பிணைஞ்சு சாப்பிட்ற லெவலுக்கு எங்களுக்கு வேணும். ஸோ அதனால் நாங்கள் இப்போ வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். கால் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீட்டுக்காருக்கும் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால கால் வந்துட்டு ஒரு நாலு கால் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ இப்போ நம்ம சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க. ம்
வேணும்.
இன்னொரு ரெண்டு நிமிஷம் வெந்தா போதும். ஓகே, இதை அப்படியே மூடி வச்சிடலாம். சிக்கன் வெந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு சர்வ் பண்ணிட்டு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ரெடி ஆயாச்சு. இப்போ நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நான் வந்துட்டு லைட் கிரேவியா எடுத்திருக்கேன். ஸோ இது வந்துட்டு சாப்பாட்டு கூட எல்லாருக்கும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நான் பார்த்துருக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கன் சிம்பிளான சிக்கன் ரெசிபி ரெடி ஆயாச்சு. நீங்கள் சுக்காவாக வச்சுக்கலாம், ட்ரை கிரேவியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் சிம்பிளாக ஒரு சிக்கன் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுத்துருக்கேன். அவர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்லுவார் பாருங்க.
வாங்க மக்களே சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் ஒய்ஃபு தான் எல்லாமே செஞ்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா சூப்பராக இருக்குது மக்களே, டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்குது. பாருங்க, காட்டுறேன் பாருங்க. பாருங்க, வெறும் மசாலா தான் போட்டிருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்க. ஆனால் காரமெல்லாம் கரெக்டாக குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்குது. கறியெலாம் அப்படியே பஞ்சு மாதிரி வந்திருக்குங்க பாருங்க. நல்லா மசாலா பிடிச்சி சூப்பராக இருக்குது மக்களே. வாங்க இந்த கறி கொஞ்சம் மேலே வச்சுக்குவோம், அதுக்கு மேலே கொஞ்சம் சோறை வச்சுக்குவோம், சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
எப்படி இருக்கு?
சோம செம
ம்
உப்பு உப்பு எல்லாம் பெரிய
உப்பு வந்துட்டு சிக்கனுக்கு கொஞ்சமாக தான் போட்டேன். சிக்கன்ல உப்பு பிடிக்கிறதுக்கு வேண்டி. மற்றபடி அதுக்கப்புறமா நான் உப்பே சேர்க்கல, நீங்களே பார்த்துருப்பீங்க. இவ்வளோதான்.
ஒன்றும் இல்லை மக்களே, ஒரு அரை கிலோ இல்லை ஒரு கிலோ சிக்கன் வாங்கி இந்த மாதிரி மசாலா ஒன்று வாங்கிக்கிங்க. எண்ணெய் அவ்வளோதான், கருவேப்பிலை கொஞ்சம், அவ்வளோதான் முடிஞ்சது. சூப்பராக இருக்குது. ஒய்ஃப் செஞ்ச சிக்கன் அருமை.
ம்
பீஸ்லாம் அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்குது.
சாப்பாடு மசால் காட்டுறேன் பாரு எப்படி இருக்கு. நீங்கள் நேரில் வந்தால் தான் தெரியும், சாப்பிட்டா தான் தெரியும். நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பாருங்க. ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை இந்த பொடியை போட்டு நீங்க செஞ்சு பாருங்க, செம்மையா இருக்கும். இதை யூஸ்வலா இது வந்துட்டு சிக்கன் கடைங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி மசாலாலாம் கிடைக்கும். ஸோ தமிழ்நாட்டில் வந்துட்டு எல்லா சிக்கன் கடையிலையும் கிடைக்கும். பெங்களூர்ல வந்துட்டு இதே மாதிரி மசாலா, பட் வந்துட்டு பேர் வந்துட்டு வேற மாதிரி கிடைக்கும். நீங்க இந்த மசாலா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கும். இதுலயே செட்டிநாடு சிக்கன், அப்புறமா அப்புறமா நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை எல்லாமே இருக்கு. ஆனா கோழி கடையில தான் கிடைக்கும். ஸோ இது வந்துட்டு பேச்சுலர்ஸ் கூட வாங்கி சமைக்கலாம். பேச்சுலர்ஸுக்கு ஈஸியான ஒரு ரெசிபி தான் இந்த சிக்கன் ரெசிபி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.